இனி கருத்தரங்க உரைகள் இனிதே துவங்கும். முதலாவதாக கருத்தரங்க உரை வழங்குபவர் முனைவர் ஏ.இராஜலட்சுமி அம்மா அவர்கள். இவர் கடந்த 25 ஆண்டுகளாக கல்லூரி மாணவிகளுக்கு தமிழையும் தமிழ் இலக்கியத்தையும் கற்பித்து வருகிறார். புதுக்கவிதையில் பெண் அடையாள உருவாக்கம் என்ற தலைப்பிலான இவரது முனைவர் பட்ட ஆய்வு தமிழ் கல்வி புலத்திலும் அது கடந்தும் விரிந்த கவனத்தை பெற்றது. தேசிய மற்றும் பன்னாட்டு கருத்தரங்குகளில் இவர் 60க்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பித்திருக்கிறார். எனக்கான காற்று, ஆக்கமும் பெண்ணாலே, சங்க பெண் புலவர்களின் பாடல்களில் பெண், புதுக்கவிதையில் பெண் அடையாள உருவாக்கம் போன்ற பல நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார். கவிஞர், எழுத்தாளர், பேராசிரியர் போன்ற பன்முகங்களை கொண்டவர் இவர். பெண் படைப்பாளிகளின் வழி அறிதலாகும் பெண் பிம்பங்கள் என்ற தலைப்பில் கருத்தரங்க உரையை வழங்க முனைவர் ஏ.இராஜலட்சுமி அம்மா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
நூற்றாண்டு கண்ட பெண் இலக்கிய ஆளுமைகள், 100 பெண்கள் 100 சிறுகதைகள் என்ற மிகப்பெரிய பெண் படைப்புலகத்தை நமக்கு அடையாளம் காட்டியுள்ள இந்த நிகழ்வின் நாயகியான நம்முடைய பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பேராசிரியர் பிரேமா மேம் அவர்களுக்கும், பெண்களுக்கான இலக்கிய உலகத்தை வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஹெர் ஸ்டோரிஸ் சொல்லப்போனால் ரொம்ப மனம் நெகிழ்ந்து நான் உங்களை பாராட்டுறேன். தொடர்ச்சியாக பெண் படைப்புகளை இத்தனை அழகாக பதிப்பகங்களில் கொண்டு வர்றதேன்னு நான் தொடக்கமாக எழுத தொடங்கிய போது ஒரு பதிப்பகத்தை போய் அணுகிறது என்பதும், அவர்களிடம் அந்த நம்முடைய படைப்பை கொடுத்து விட்டு திரும்ப அவங்கள்ட்ட இருந்து எந்த பதிலுமே வராமல் காத்திருந்த காலங்கள் நிறைய இருந்திருக்கு. அப்படியான ஒரு நெருக்கடியான சூழல் இருந்த நிலையிலிருந்து மாறுபட்டு இன்று பெண்களுக்கான ஒரு பதிப்பகமாக ஹெர் ஸ்டோரிஸ் வந்து திகழ்வது உண்மையிலேயே பாராட்ட வேண்டும். ஹர் ஸ்டோரிஸினுடைய நிறுவனர் நிவேதிதா மாமுக்கும் வள்ளிதாசன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து மகிழ்கின்றேன். மேலும் இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய
ஒரு நிமிடம். இவங்க காற்றுன்னு ஒரு பதிப்பகம் தொடங்கி 2 நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி. அது ஒரு தனி கதை, நம்ம வேற ஒரு அரங்கில் அதை பற்றி விரிவாக பேசலாம். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய மூத்த பேராசிரியர்கள், எத்திராஜ் மகளிர் கல்லூரியினுடைய மூத்த பேராசிரியர்கள், புத்தா பதிப்பகத்தினுடைய நிறுவனர் ஐயா கிருஷ்ண ஐயா வருகை புரிந்திருக்கிறார்கள் அவர்களுக்கும், மற்றும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ்துறை தலைவர் அவர்கள், என்னுடைய நீண்ட கால தோழி, அது கிட்டத்தட்ட நாங்கள் 25 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கி தான் சந்திச்சிருக்கோம் சென்னை பல்கலைக்கழகத்தில். 2000 நான் எம்ஃபிலும் அவங்க முனைவர் பட்ட ஆய்வும் மேற்கொண்டார்கள். அதுக்கப்புறம் ஏனோ காலம் வந்து அதுக்கப்புறம் எங்களை பார்த்துருக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கவே இல்லை. இன்றைக்கி தான் நாங்கள் சந்திக்கிறோம். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அன்பு தோழிகள், தமிழ்துறை தோழிகள், பேராசிரியர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். மேலும் இந்த நிகழ்வில் வருகை புரிந்து அமர்ந்திருக்கக்கூடிய இனிய மாணவிகள் அனைவரையும் வரவேற்று அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து மகிழ்கின்றேன்.
இந்த அரங்கம் இது தாண்டி இன்னும் சிலர் இங்கே வந்து வருகை புரிந்திருக்கிறீர்கள். குறிப்பாக நான் இங்கே சொல்லணும் அப்படின்னு சொன்னால், எனக்கு மிக பிடித்தமான ஒரு எழுத்தாளர் கவிஞர் வத்சலா மேம் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே பெருமகிழ்ச்சியாக இருக்குது. அவங்களுக்கு என்னுடைய வணக்கம். இந்த நூல் குறித்து, குறிப்பாக 2 நூல்கள் குறித்த இந்த உரை அரங்கம், குறிப்பாக 2 நூல்களை அறிமுகம் செய்வதும் அது குறித்து திறனாய்வு செய்வதுமாக இந்த அரங்கம் தொடங்கியுள்ளது. நேரம் குறைவாக இருக்கிறது. ஏன்னா நான் கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிறதுனால தெரியும் மாணவிகளோட மனநிலை என்ன அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இருந்தாலும் மிக குறைந்த நேரத்தில் இந்த நூல்களை பற்றி உங்களோட நான் உரையாடணும் அப்படின்னு விரும்புகிறேன். தமிழ் இலக்கிய புலத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெண் படைப்புகளுக்கான வரலாறு இருக்கா அப்படிங்கிற கேள்வியிலிருந்து என்னுடைய உரையை நான் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இலக்கிய வரலாற்று நூல்களை வகுப்பில் பாடம் எடுக்கும் பொழுதும் ரொம்ப உறுத்தலாக இருக்கும். என்னென்னா அவங்களுக்கு பெண் படைப்பாளிகள் எங்கேயோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு 2-3 பேர் பெயர்கள் குறிப்பிட்டு விட்டு கடந்து செல்லக்கூடிய இலக்கிய வரலாற்று நூல்கள் மட்டுமே நமக்கு இன்று வரை எழுதப்பட்டுட்டு இருக்கு. இப்போ இதை தாண்டி இத்தனை பெண்கள் எழுதிட்டு இருந்திருக்காங்க, தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வாசிக்கிறோம் அப்படிங்கும்போது ஏன் இவங்களெல்லாம் குறிப்பிடலை? இப்போ தனிப்பட்ட முறையில் நான் வாசிக்கிறேன் அப்படிங்கும்போது நான் மாணவிகளோடு அந்த படைப்பாளிகள் குறித்து உரையாடலை நிகழ்த்திட்டே இருக்கேன், அது வேறு. ஆனால் அதை தாண்டி அவங்களுக்கு பாடநூல்களுக்குள்ள பெண் படைப்பாளர்கள் பற்றிய எந்த தகவலையும் கொடுக்கறதில்ல, ரொம்ப குறைவான தகவலை கொடுத்துட்டு கடந்து போகிறது அப்படிங்கிற அந்த நிலை மாற வேண்டும். அதற்கு வந்து இந்த நூல் ஒரு முன்மாதிரியான நூல். அதற்கான ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பாக நான் இதை பார்க்கின்றேன். குறிப்பாக இந்த நூற்றாண்டு கண்ட பெண் இலக்கிய ஆளுமைகள், அந்த நூலில் பார்த்தீங்கன்னா 29 பெண்கள் 100 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்து தங்களினுடைய படைப்புகளை இந்த தமிழ் சமூகத்தில் முன் வச்சிருக்காங்க. குறிப்பாக பெண்களினுடைய வலிகளை வெவ்வேறு வகையில் அவங்க பதிவு செய்திருக்கிறார்கள். எனக்கு முன்பு பேசின நிவேதிதா மேம் ரொம்ப அழகாக அந்த நூலை பற்றி ஒரு விரிவான உரையை இங்கே முன்வைத்தார்கள். அதனால் நான் மிக குறைவாக அந்த நூலை பற்றி பேசிட்டு அடுத்தது கடந்து போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் அந்த நூல், குறிப்பாக அந்த நூற்றாண்டு கண்ட பெண் இலக்கிய ஆளுமைகள் படிக்கும்போது என்னால் வேறு எந்த நூலையுமே படிக்க முடியல, வேறு எதுவுமே படிக்கிறதுக்கு தோணலை. அப்படியே தொடர்ச்சியாக அதை வச்சுட்டே இருக்கேன், நான் அதையே படிச்சுட்டே இருந்தேன். அதில் என்னென்னா மேமோட, பிரேமா மேமோட மிகப்பெரிய உழைப்பை நான் இந்த 2 நூல்களுக்குள்ளே பார்க்குறேன். ஒரு தனிநபர் செய்யக்கூடிய பணியாக இது எனக்கு தோணவே இல்லை. நீங்கள் படிச்சிங்கன்னா தெரியும். நான் அதற்காகவே உங்களுக்கு இந்த நூலை முன்னாடி வைங்கம்மான்னு சொன்னேன். இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 சிறுகதைகள், 100 பெண்கள் 100 சிறுகதைகள் அப்படிங்கிற இந்த தொகுப்பு நூல் ஒரு தனிநபரால் இதை செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை பெண் எழுத்தாளர்களை படித்து அவர்களினுடைய படைப்புகளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு படைப்பை தொகுத்து வழங்குவது என்பது அவ்வளவு எளிதான செயல் அல்ல. அப்படியான ஒரு செயலை தனிநபராக செஞ்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கல்வி நிறுவனம் செய்யலாம், ஆனால் அது அப்படி இல்லாமல் ஒரு தனிநபராக அவங்க செஞ்சுருக்காங்கன்னா அவங்களுடைய உழைப்பு, அவர்களுடைய முயற்சியை நாம் எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இது எதுக்காக நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, இளம் தலைமுறை மாணவிகள் இங்கே இருக்கீங்க, எல்லாருமே இளங்கலை படிக்கிற மாணவிகள் இல்லை முதுகலை படிக்கிற மாணவிகள் இருக்கீங்க. நீங்கள் இவங்க செஞ்சிருக்கிற இந்த பணிகளை நீங்கள் தொடரணும், அதுதான் முக்கியமானது. இதை இதோடு நிறுத்திக்கிறது இல்லை, இதெல்லாம் முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நீங்கள் படைப்பாளிகளாக உருவாகணும், நீங்கள் வந்து இந்த மாதிரி நூல்களை தொகுக்கணும். அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் என்ன கொடுத்துட்டு போக போகிறீங்க, அவங்களுக்கு வந்து என்ன சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறது முக்கியமானது. அந்த வகையில் இந்த 2 நூல்களும் வரலாற்றில் பேசப்படக்கூடிய நூல்களாக இது வெளிவந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இப்படியான நூல்களை உடனடியாக வெளியிட்ட ஆகச்சிறந்த பதிப்பகம் ஹர் ஸ்டோரிஸ்க்கு நான் மறுபடியும் என்னுடைய நன்றியை தெரிவித்து மகிழ்கின்றேன். இங்கே நான் இந்த கதைகளுக்குள்ளே வரலாம் அப்படின்னு பார்க்குறேன். அதில் குறிப்பாக நமக்கு நன்கு அறிமுகமான எழுத்தாளர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது லக்ஷ்மி, அநேகமாக நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும் அவங்கள. நம்ம பாட்டி, நம்மளுடைய பாட்டியோ அம்மாக்கள்லாம் நிறைய இந்த கதைகளை படிச்சிருப்பாங்க. அப்போ அது முழுக்க முழுக்க அவங்களோட கதைகள் எல்லாமே குடும்ப கதைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தொடர்ச்சியாக அவங்கள பற்றி எல்லாருமே பேசுவாங்க. அப்படியாக இருந்தாலும் கூட இதை தாண்டியும் அவங்க நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. அப்போ அந்த வகையில் லக்ஷ்மி அவர்களை வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற போது, குறிப்பாக இரண்டாவது தமிழ் பெண் அவங்க சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள். முதலாவதாக பெற்றவங்க ராஜம் கிருஷ்ணன். 1973 ராஜம் கிருஷ்ணன் வாங்குறாங்க. இவங்க பின்னாடி தான் அவங்களுக்கு கிடைக்குது. அப்போ அந்த விருது பெற்ற போது அவர்கள்ட்ட பேட்டி எடுக்கும் பொழுது அவங்க சொல்லியிருக்காங்க, ஏன் இந்த பேர் புனைப்பெயராக நான் வைத்துக்கொண்டேன், அவர்களுடைய இயற்பெயர் வந்து திரிபுர சுந்தரி, ஏன் இப்படி லக்ஷ்மின்னு ஒரு பெயரை நான் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால், என்னுடைய பாட்டி, பெரிய பாட்டி, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 வயதிலேயே விதவை ஆயிட்டாங்க, கணவன் இறந்து போயிட்டாரு. அப்போ அவர்களை வந்து அமங்கலி என்றும் இல்லையா, அவர்களை வந்து யாரும் நேரில் பார்க்க கூட விரும்பாத ஒரு சூழல், அவர்களை பார்த்தா எந்த காரியமும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி அவர்களை ஒதுக்கி வைத்திருந்தார்கள். பின்கட்டிலேயே வாழ்ந்த என்னுடைய அந்த பெரிய பாட்டியினுடைய நினைவாக அவர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை இந்த சமூகத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்ற என்னுடைய மன உறுதியின் விளைவாக இந்த பெயரை நான் வைத்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த தகவல்களை மேம் நிறைய திரட்டியிருக்காங்க. எனக்கு அது பெரிய வியப்பாக இருந்தது. நீங்கள் கதைகளை படிச்சிடலாம், கதைகள் எடுத்து நம்ம தொகுத்துடலாம், ஆனால் ஒவ்வொரு படைப்பாளி பற்றிய மிக விரிவான அவர்களின் தகவல்கள் நீங்கள் சொல்ல போனீங்கன்னா, இப்போ வாழ்ந்துட்டு இருக்க படைப்பாளி பற்றி கேட்டால் கூட நமக்கு 2 செய்தி சொல்லுவோம், 4 செய்தி விட்டுருவோம். அந்த மாதிரி தான் சூழல் இருக்குது. ஒரு வரலாற்றை முறையாக பதிவு செய்தல் அப்படிங்கிற அந்த பழக்கம், இதெல்லாம் தாண்டி நாமளே நம்முடைய வரலாறை பதிவு செய்கிறோமான ஒரு கேள்வி இருக்குது. என்ன பண்ணியிருக்கோம் நம்ம இது வரைக்கும்னு சொல்லிட்டு அந்த ஆண்டு வாரியா தேதி வாரியா நம்ம எழுதி வைக்கிறோமான்னு அதுவே இல்லை. ஆனால் இந்த தகவல்களை திரட்டுவது ரொம்ப கடினமான ஒன்று. அந்த வகையில் ஒவ்வொரு படைப்பாளியும், ஏன்னா அவங்க இப்போ உயிரோடு இல்லை பலர், அவர்களுடைய தகவல்களை அவ்வளவு ஆழமாக தேடி ரொம்ப சிரத்தையாக தேடி தொகுத்திருக்காங்க. அதனால் உங்களுக்கு அவங்கள பற்றி ஆய்வு செய்வதற்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கு அது பேருதவியாக இந்த நூல்கள் விளங்கும். அப்போ அந்த வகையில் லக்ஷ்மி இப்படி சொல்கிறாங்க, இந்த பெயர் வைத்த பிறகு எல்லாருக்கும் அந்த பெயர் அறிமுகம் ஆயிடுச்சு லக்ஷ்மி.
எப்படி அறிமுகமானது? ஒரு படைப்பாளியாக அவர்கள் அறிமுகமானார்கள். அப்போ என்னுடைய பெரிய பாட்டிக்கு நான் ஏதோ ஒரு நல்லது செஞ்சுருக்கேன், அவங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை என்னால் வாங்கி கொடுத்ததாக நான் திருப்திப்படுகிறேன். ஏன்னா இளம் வயது பால்ய திருமணம் செய்து கொண்டவர்கள் பலர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எழுத்தாளர்களாக உருவாயிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் பெண்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 9 வயதுலேருந்து 12 வயதுக்குள்ளேயே திருமணம் ஆயிட்டிருக்கு. அப்படி திருமணமாகி அதற்கு பிறகுதான் அவங்க என்ன பண்ணுறாங்க, எழுத தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கணவனை இழந்தவர்களும் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கே வந்து பெண்கள் தனியாக வாழ்தல்ங்கிறது ஒரு பெரிய சவாலான ஒரு காரியமாக தான் இன்றைக்கே இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலில் நீங்கள் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு 70-80 ஆண்டுகளுக்கு முன்பு பெண்கள் எப்படியான சவால்களை எதிர்கொண்டிருப்பார்கள்? அப்போ அந்த சவால்களை அவர்கள் எதிர்கொள்வதற்கு அவங்களுக்கு எவ்வளோ வலிமை தேவைப்பட்டிருக்கும், மன வலிமை நினச்சி பார்க்கவே முடியல நமக்கு. ஆனால் அவங்க வந்து அழகாக அதெல்லாம் பதிவு செஞ்சுட்டு போகிறாங்க இல்லையா? என்ன மாதிரி இந்த சிக்கல்கள் வந்தது, அதை எப்படி நாங்கள் எதிர்கொண்டோம் அப்படிங்கிறத அவங்களுடைய படைப்புகள் மூலமாக நிறைய பேசுகிறாங்க. நீங்கள் ஒவ்வொரு கதையும் நான் படித்து முடிச்சுட்டு அந்த கதையை மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் யோசிப்பேன், இது எந்த சூழலில் அவங்க எழுதியிருப்பாங்க, என்ன மாதிரி ஒரு மனநிலையில் அப்போ அவங்க இருந்திருப்பாங்க. ஏன்னா இப்படி வந்து எழுத முடியுமா? நீங்கள் இப்போ இன்றைக்கி எழுதுகிற மொழிநடைக்கும் அவர்கள் எழுதியிருக்கிற மொழிநடைக்கும் கொஞ்சம் வேறுபாடு இருக்குது. என்ன வேறுபாடுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய சொல்ல வராங்க, நிறைய பேசுகிறாங்க, தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய கருத்தை என்ன சொல்ல வராங்களோ சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அவ்வளோ அழுத்தத்தோடு அவங்க வாழ்க்கையை வந்து நகர்த்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்முடைய அவங்களுடைய படைப்புகள் மூலமாக அறிய முடிகிறது. அப்போ அந்த வகையில் லக்ஷ்மி அவர்களினுடைய படைப்பு மிக முக்கியமான படைப்பாக நாம் பார்க்க வேண்டியுள்ளது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டிஆர் ராஜலக்ஷ்மி நான் ரொம்ப முக்கியமான ஒரு படைப்பாளி, இயக்குனர். அவங்க முதல் பெண் இயக்குனர், திரைப்பட இயக்குனர், பல சிறப்பம்சங்களை கொண்ட ஒரு பெண் ஆளுமை டிபி ராஜலக்ஷ்மி. இப்போ அவங்கள எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமலவல்லி அல்லது டாக்டர் சந்திரசேகரன் அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதியிருக்காங்க. அதோட ஒரு பகுதியே இந்த புத்தகத்தில் அவங்க இணைச்சிருக்காங்க மேம். அப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாம் எண்ணி பார்க்க முடியாத புரட்சியெல்லாம் அந்த நாவலில் அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நடைபெறக்கூடிய ஒரு அந்த கதையில் சொல்கிறேன், கதை நாயகி கமலவல்லி. கமலவல்லி வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் சந்திரசேகரனை திருமணம் செய்கிறதா வீட்டில் பார்த்து திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. ஆனால் கமலவல்லிக்கு ஏற்கனவே வேறு ஒருவரை திருமணம் செஞ்சுக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குது, விரும்புகிறாங்க. ஆனால் இது வீட்டில் பெருசாக அதை எடுத்துக்காமல் திருமணம் பண்ணும்போது அந்த கணவர் அந்த பெண்ணுக்கு என்ன பண்ணுறார், மனைவிக்கு அவங்களுக்கு மனதிற்கு பிடித்த அந்த நபரையே திருமணம் செய்து வைக்கிறாங்க. இது அந்த நாவலில் அவங்க எழுதுறாங்க. டிபி ராஜலட்சுமி அதை விரிவாக எழுதிட்டு போகிறாங்க. அப்போ அந்த நாவலுக்குள்ளே அவங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா, மாசற்ற ஸ்திரீ ரத்தினங்களை ஆண்களோடு சமமாய் பாவித்து அவர்களை அடிமை என்று கருதாமல் பெண்கள் தங்கள் சுதந்திரத்தோடு வாழ தாராளமாய் விட்டுவிடுவதே இப்போது ஆணுலகத்தை சார்ந்த பெருத்த கடமையாகும். இதை அவங்க எழுதிட்டு போகிறாங்க. இல்லை பார்த்தீங்கன்னா ரொம்ப வியப்பாக இருந்ததுல எண்ணி கூட பார்க்க முடியாத விஷயங்களை அன்றைக்கான பெண்கள் இவங்க வந்து பார்த்திங்கன்னா எழுதுறது ஒரு 70 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதியிருக்காங்க. அப்போ எப்படி சாத்தியமாயிற்று? அவர்களினுடைய சிந்தனை எந்த அளவுக்கு வீச்சோடு இருந்திருக்கு? ஒரு பாலின சமத்துவம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பேசிகிட்டே இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ சமீபமாக ஒரு வாசிக்கும் போது பார்த்தா ஐநா சபையில் சொல்லியிருக்காங்க, இன்னும் 300 ஆண்டுகள் ஆகுமா பாலின சமத்துவம் இந்த உலகில் உருவாவதற்கு, அப்படியான சமத்துவ சமூகமாக இது மாறு இன்னும் கூட நாம் 300 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை வேகப்படுத்துங்கள்னே சொல்லியிருக்காங்க. இந்த பெண்கள் ஆண்டு மகளிர் தினத்துக்கு அவங்க கொடுத்துருக்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக இதை வந்து சமத்துவத்தை நோக்கி நம்முடைய செயல்பாடுகளை நாம் நகர்த்த வேண்டும் அப்படின்னே கொடுத்துருக்காங்க. அப்போ எதுக்காக பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கு அவங்க எப்படி சிந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நான் இந்த கதையை உங்களோட நான் பகிர்ந்துக்கிட்டேன். இது தவிர நான் இந்த நூலுக்கு வந்துடலாம் அப்படின்னு பார்க்குறேன். 100 பெண்கள் 100 சிறுகதைகள். நான் மேம் வந்து இதை பற்றி என்னோட உரையாடும் போது நான் சொன்னேன், அவ்வளோ பேர் எழுதிட்டு இருக்காங்களா மேம், நான் தொடர்ந்து வாசிக்கிறேன், ஆனால் என்னாலே வந்து அதை வந்து இவ்வளோ பெண்கள் எழுதிட்டு இருக்காங்களா, சிறுகதைகள் எழுதிட்டு இருக்காங்களா? ஏன்னா நம்ம நாவல்கள் தொடர்ந்து படிக்கிறோம், சிறுகதைகள் அங்கொன்றும் இங்கொன்றுமா நமக்கு கிடைக்கிறத படிக்கிறோம். ஆனால் பெண்கள் இவ்வளோ பேர் சிரத்தையாக பண்ணிட்டு இருக்காங்க இந்த வேலைங்கிறது எனக்கு என்னால் நம்பவே முடியல. அப்புறம் மேம் சொன்னாங்க, இன்னும் நிறையா இருக்குமா, நான் 100 பேரை தான் தொகுத்துருக்கேன், 200 பேர் கூட நம்ம தொகுக்கலாம், அவ்வளோ பெண்கள் எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வியப்பாக இருந்தது. அந்த வகையில் இந்த நூல் மிக முக்கியமான ஒரு நூலாக நான் பார்க்கின்றேன். இப்போ இதில் இந்த நூலில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க வாழ்கின்ற தமிழ் பெண்கள், உலகம் முழுக்க எழுதிட்டுருக்க தமிழ் எழுதிட்டுருக்க பெண்களோட படைப்புகளை அவங்க தொகுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் சிங்கப்பூர், மலேசியா, அதே மாதிரி கனடா உட்பட எங்கெங்கே உலகின் எந்தெந்த இடங்களில் பெண்கள் எழுதிட்டு இருக்காங்களோ தமிழில் அந்த பெண்கள் எல்லாமே இதில் பெரும்பாலும் இடம்பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இவங்களுடைய கதைக்களன் என்னவா இருக்குது, எதை மைய கருத்தாக கொண்டு இவங்க இந்த கதைகள் எழுதியிருக்காங்க? முழுக்க முழுக்க பெண்களை மையமாக வைத்து இருந்தாலும் கூட அதில் சில ஆண்களும் உள்ள வரதான் செய்கிறாங்க. ஆனால் அந்த ஆண்களினுடைய உலகையும் பெண்கள் ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காங்க. அதுதான் முக்கியமானது. இந்த கதைகளுக்குள்ள ஆண்களோட உலகமாக இருந்தாலும் அது எப்படி இருக்குது அப்படின்னு உணர்வுபூர்வமாக அதை அவங்க படைப்பாக்கியிருக்காங்க. இப்போ இந்த மைய பாத்திரங்களாக இருக்கக்கூடிய இந்த பெண்கள், இவங்களுடைய இவங்க ராஜம் கிருஷ்ணன் எழுதும்போது சொல்கிறாங்க, பெண்கள் கணவருக்கு காஃபி கொடுப்பதை தவிர வேற எதுவும் எழுத முடியாது என்று ஆண் படைப்பாளிகள் கூறுகின்றனர். அப்படிலாம் இல்லை, எல்லாத்தையும் எழுதுவோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க எழுதுறாங்க. அந்த மாதிரி வெறும் அந்த வீடு சார்ந்த விஷயங்களை மட்டும் அவங்க எழுதுனாங்களான்னா இல்லை, அதை தாண்டியும் அவர்கள் எழுதினார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் குடும்பம் பற்றி அவர்கள் பதிவு செய்தவை எல்லாமே வெறும் அழுகை சார்ந்ததாக இல்லாமல், அதே மாதிரி குழந்தை வளர்ப்பு பற்றி இல்லாமல், அதை தாண்டி அந்த குடும்பத்திற்குள் இருக்கக்கூடிய உளவியல் சார்ந்த சிக்கல்களை அவங்க பேசுகிறாங்க.
உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய நெருக்கடிகளை பேசுகிறாங்க. ஒரு கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்க முரண்பாடுகளை தெளிவாக முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த கதைகளை எல்லாத்தையும் பேசுது. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இந்த மானுட அனுபவங்களை பேசுகிற ஒரு தொகுப்பாக நான் இதை பார்க்குறேன். ஏன்னா இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான சூழலில் வாழக்கூடிய பெண்கள் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் எப்படி வாழ்ந்தாலும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான சிக்கல்ங்கிறது ஒரு புள்ளியில் வந்து நிற்கிது இல்லையா? அந்த சமத்துவமின்மை அப்படிங்கிறதுல தான் வந்து நிற்கிது. அந்த வகையில் இந்த கதைகள் எல்லாமே இந்த சமத்துவமின்மையை தெளிவாக விரிவாக பேசுது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நான் உங்களோட ஒரு 2 கதைகளை சொல்லி முடிச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். நான் இதை யோசிக்கிறேன். 1940களில் எழுதின கமலா பத்மநாபனுடைய ஒரு கதை இந்த முன்னாடி இந்த தொகுப்பில் இருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா ஷியாமலா அப்படிங்கிறது அந்த கதையுடைய தலைப்பு. ஷியாமலா அப்படிங்கிற ஒரு சிறு பெண், அவளுக்கு பால்யம் திருமணம் செய்யப்படுது. அவங்க பெரியப்பா வீட்டில் அவள் இருக்கா. பெரியம்மா பெரியப்பா அந்த பெண்ணை வளர்க்குறாங்க, அவங்க திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. கணவன் வந்து இறந்துடுறான். ஒரு 6 மாதத்துலேயே அந்த கணவன் இறந்து போயிடுறான். அப்போ இறந்த பிறகு அந்த செய்தியை கேட்டுட்டு பெரியப்பா ரொம்ப சோகமாக இருக்கார், என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வருத்தத்தில் இருக்கார். அந்த செய்தி ஏதோ ஒரு வகையில் அந்த பெண்ணுக்கு புரியுது. அவளுக்கு பார்த்தீங்கன்னா 12 வயது பெண், அவளுக்கு புரியுது. அவளுக்கு சொல்கிறா, அப்போ நான் இனிமேல் வந்து பொட்டு இட்டுக்க கூடாதா? அந்த பெண் கேட்குற கேள்வி இதுதான், இனிமேல் நான் பொட்டு வச்சுக்க கூடாதா? ஏன்னா அவளுக்கு அவளோடு படிக்கிற பிள்ளைங்க இது மாதிரி சூழலில் பள்ளிக்கு வரக்கூடிய பிள்ளைங்க பார்த்துருக்காவ இந்த மாதிரி ஒரு பொட்டு இல்லாமல் வர்றது. அப்போ இந்த என்ன மாதிரியான நெருக்கடியில் பெண்கள் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு பெரிய சான்றாக இருக்குது. இன்னைக்கு நம்ம எவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கோம், இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் தாண்டி தான் இன்னைக்கு வந்து நம்ம உட்கார்ந்துருக்கோம். அப்போ இப்படி பேசக்கூடிய அந்த கேட்கக்கூடிய அந்த பெண்ணை பெரியப்பா பார்க்குறாரு. இல்லைம்மா நீ எப்போதும் போல இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறார், மீண்டும் அந்த கல்வியை தொடர விடுறார் அந்த பெண்ணை. நான் சொல்ல வர்றது இது 1940களில் எழுதப்பட்ட ஒரு சிறுகதை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ பெரிய அது புரட்சி. அப்போ இப்படிப்பட்ட பெரியப்பாக்களை இந்த கதைகளில் பார்க்க முடியுது. அந்த கல்வியை தொடர்றா, அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு திருமணமும் நடக்குது, அப்படியே அந்த கதை நிறைவடையும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அதனால் தொடர்ச்சியாக ஒரு சிந்தனையை முன்னெடுத்துட்டு போகிறது இருக்கு இல்லைங்களா? ஒரு சமூகத்தை மேம்படுத்துவது சிந்தனைகள் தான் ரொம்ப முக்கியமானது. அப்போ இப்படியான சிந்தனைகள் இருக்கு இல்லையா, இதுதான் அடுத்தடுத்த கட்ட படைப்பாளிகளை இந்த தமிழ் சமூகத்திற்கு வழங்கியிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடிய எழுத்தாளர் பிரேமா அருணாச்சலத்தோட வேலின்னு ஒரு சிறுகதை. பெண்கள் எவ்வளோதான் படித்து மேல் வந்தாலும் வீட்டில் வந்து அவங்களுக்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிற ரொம்ப வெளிப்படையாக பதிவு செய்த ஒரு சிறுகதை. இல்லை பத்மா வசந்தான்னு 2 தோழிகள், அவங்க 2 பேரும் தோழிகள், கல்லூரியிலேருந்தே உங்களை மாதிரி ஒன்றா படித்தவங்க. ஒரு கல்லூரியில் பேராசிரியராகவும் ஆயிடுறாங்க 2 பேரும். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழலில் பத்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணமாகி ஒரு சின்ன குழந்தை இருக்குது, வசந்தி திருமணமாகாதவள். இப்போ இந்த நிலையில் அரியர் வருது. அவங்க கல்லூரியில் வேலை பார்த்து சில ஆண்டுகளாக கொடுக்கப்படாத சில தொகை, நிலுவைத் தொகை வருது அவங்களுக்கு. வரும்போது என்ன பண்ணலாம், அந்த தொகை வந்துடுச்சு என்ன பண்ணலாம் அப்படின்லாம் முன்னாடி நிறைய திட்டங்கள் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த தொகை வந்த பிறகு பார்த்தா என்ன ஆகுது, இவளுக்கு வசந்தாக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆய்வேட்டை எப்படியாவது நூலாக்கிடணும், இந்த அரியர் வந்துச்சுன்னா நிச்சயமாக இதை நூலாக்கம் பண்ணிடணும்னு நினைக்கிறான். ஆனால் இது எதுவுமே சாத்தியம் இல்லாமல் போகுது. ஏன்னா வசந்தாவோட அப்பா வந்து என்ன பண்ணுறாரு, அந்த தொகையை வந்து வாங்கிட்டு அவர் வந்து நல்ல வண்டி வாங்கிக்கிறார், டூ வீலர் இருசக்கர வாகனம் நல்லதாக ஒன்று வாங்கிக்கிறார். அப்போ இது மாதிரி என்ன ஆகுது, பெண்கள் பொருளாதாரம் சார்ந்து விடுதலை அடைந்தாலும் கூட அந்த பொருளாதாரத்தை தங்களுக்கான வளர்ச்சிக்கானதாகவோ தங்களுடைய அறிவு சார்ந்த செயல்பாட்டுக்காகவோ பயன்படுத்த முடியாத நிலை இன்றும் நீடிக்கிறது. ரொம்ப அழகாக இந்த கதையில் அவங்க பேசியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லலாம், ஏகப்பட்ட கதைகள் இருக்குது. எனக்கான வெளின்னு ஒரு கதை, அதில் பார்த்தீங்கன்னா லரீனா ஹே அக்கு எழுதின ஒரு கதை. குறிப்பாக அந்த மாதவிடாய் காலத்தில் பெண் படக்கூடிய பாடுகள், அதை வந்து எப்படி ஒரு ஆண் வந்து புரிந்து கொள்ளாமல் எப்படி அந்த குடும்பம் இருக்குது, குடும்ப பணிகள் இருக்குது, அது எல்லா சுமையும் பெண்ணை சுமக்க வேண்டியதாக இருக்குது. அந்த ஒரு முழு நாள் அலைவுறல் இருக்கு இல்லையா, அந்த பெண் எப்படிலாம் அலைக்கழிக்கப்படுறா அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அடுத்தடுத்தடுத்து அவங்க பதிவு செஞ்சுக்கிட்டே போயிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 கதைகள் நான் பார்த்த வரைக்கும் இந்த நூலில் பாலியல் வன்கொடுமைகளை பேசக்கூடிய கதைகளாக இருக்குது. சுமதி ரூபனின் வடு அப்படிங்கிற ஒரு கதை, சு தமிழ்ச்செல்வி, எழுத்தாளர் சு தமிழ்ச்செல்வி அவர்களினுடைய வதம்னு ஒரு சிறுகதை, அதே மாதிரி எழுத்தாளர் ஞா தீபாவோட குருபீடம்னு ஒரு சிறுகதை. இது மூன்றுமே பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான சூழல்களில் பெண்கள் இப்படியான நெருக்கடியை எதிர்கொள்கிறாங்க, இப்படியான கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள்ங்கிறத ரொம்ப இல்லையா ரொம்ப ஆத்மார்த்தமாக அந்த கதைகளில் அவங்க எழுதியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா சு தமிழ்ச்செல்வியினுடைய வதம்ல வரக்கூடிய ஒரு வாய் பேச இயலாத ஒரு கிராமத்து சிறுமி, அப்போ அவளை எப்படி வந்து அவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த கிராமத்தில் இருக்க ஒரு இரு இளைஞர்கள், அந்த பெண்ணுக்கு ஒன்றுமே தெரியாது, அவள் இயல்பாக இல்லை. அந்த மாதிரி ஒரு பெண்ணை நேரம் கிடைக்க போது அந்த பெண்ணை எப்படி அவங்க வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குறாங்க. அப்போ அதனால் அவள் எவ்வளோ பாதிக்கப்பட்டா, கடைசியில் அவள் எப்படி காலியாக தன்னை அவதாரம் எடுத்து அந்த இருவரை வந்து வதம் செய்கிறாள் அப்படின்னு அந்த சிறுகதை முடியும். அதே மாதிரி தீபா அவர்களுடைய குருபீடமும் அது ஒரு வித்தியாசமான கதையாக இருந்தது. அப்போ இந்த மாதிரி நிறைய கதைகள் இதில் வந்து நம்ம பேச வேண்டியிருக்கு. நேரம் கருதி நான் வந்து என்னுடைய உரையை நிறைவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி இந்த தொகுப்பெங்கும் பெண்களினுடைய வலியை பேசக்கூடியதாக இந்த கதைகள் இருக்கு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு நம்மை நகர்த்தும், இன்னும் பல படைப்பாளிகளை இந்த தொகுப்பு உருவாக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்படியான ஒரு வாய்ப்பை வழங்கிய எத்திராஜ் மகளிர் கல்லூரிக்கும் நூலாசிரியர் பிரேமா மேம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும்.